நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், 2024 எலெக்ஷன் வருது பாராளுமன்றத்துக்கு, யார் ஜெயிப்பார், மீண்டும் பிரதமர் ஆவாரா narendramodi அவர்கள்? நம்முடைய ஆண்டு கொண்டிருக்கிற பிரதமர் 2024 எலெக்ஷனுக்கு அப்புறம் அவருடைய பொசிஷன் என்ன? 17/9/1950 11 மணிக்கு பகல், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி. ராசியில் சந்திரன் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன் செவ்வாய். சந்திரன் நீச்சப்பட்டார். இந்த நீச்சப்பட்ட சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தையும் நீச்சபங்க ராஜயோகத்தையும் கொடுக்கிறார். 11ஆம் இடத்தில் இருக்கிற புதன் 10ஆம் அதிபதி சூரியனோடு சேர்ந்து புதனாதித்ய யோகம்னு ஒரு யோகத்தை கொடுக்கிறார். 10க்கு உண்டானவன் உயர் பதவியை கொடுப்பான். 11ஆம் இடத்தில் அதில் மேன்மையை கொடுப்பான். மேன்மை புதன், அறிவு ஆற்றல், செயல்பாட்டால். ரொம்ப பெரிய படிப்பு படித்தவன் தான் அப்படிலாம் கிடையாது. தன் அறிவை முழுமையாக நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக பயன்படுத்தி கொள்கின்ற சத்தியவான் narendramodi. சத்தியவான். இப்போ குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருக்குச்சா சத்தியவான உலக நாடுகள் பார்த்தது குஜராத்தை. தமிழ்நாட்டில் சொன்னாங்க குஜராத் மாதிரி ஒரு ஸ்டேட் உண்டான்னு, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி முதல் மாநிலமாக மாற்றுகின்ற ஆற்றல் கொண்டவர். இப்போ கூட ராம ஜென்ம பூமின்றோம், ராமராஜ்யம்ன்றோம். அந்த ராமராஜ்யத்தை கொடுத்தவர் narendramodi குஜராத்தில். 2014 அவருக்கு பிரதம மந்திரி கேண்டிடேட்டாக இது பண்ணாங்க, எதிர்ப்புகள் வந்தது. 2014 பிரதம மந்திரி கேண்டிடேட்டாக வரைச்சி எனக்கு ஒரு புஸ்தகத்துக்கு எழுதுகிற வாய்ப்பு கிடைச்சி அவருடைய ஜாதகத்தை பற்றி. கண்டிப்பாக இவர் பிரதமராவார், சிறந்த பிரதமராவார், நேர்மையான பிரதமராவார், சத்தியவானாக இருப்பார், மக்களின் தரத்தை உயர்த்துவார் அப்படின்னு சொன்னேன். ஜெயிச்சார். 2019 மீண்டும் எலெக்ஷன் வந்தது. அப்போ எழுதினேன், அதே ஜாதகம்தான், தசாபுக்திகள் மாறி இருக்கும். அப்போ சொல்லச்சே narendramodi அவர்கள் முன்பு பெற்ற சீட்டை விட 290 சீட்டுன்னா அதை விட ஜாஸ்தியாக அதிக எண்ணிக்கையில் எம்பி சீட்டுகளை பெற்று பிரதமராவார். அந்த முறை அவர் பிரதமராகின்ற பொழுது பலரால் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு அயோத்தியில் சிறப்பான முறையில் பலருடைய ஒப்புதலோடு கோவில் கட்டுவார். இதை விட பெரிய பாக்கியம் உண்டா? மீண்டும் எலெக்ஷன் வருது. இந்த 2024 மே மாதத்துக்கு வரைச்சு அவருக்கு செவ்வாய் தசை, நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்கிறவுடைய தசை, ஆறுக்குண்டானுடைய தசை, சந்திரமங்கல யோகத்தை கொடுக்குற தசை.
அப்போது அவர் ராசிக்கு நேர் ஏழுல குரு, சுக்கிரன், சூரியன், அவங்க 3 பேரும் அவர் ராசியை பார்க்குறாங்க. தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதியான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவானும், சப்தமாதிபதியான சுக்கிரனும், ஜீவனஸ்தானாதிபதியான சூரியனும் இவர் ராசிக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து பார்க்கிற சத்ரு நாசம். யார் யாரெல்லாம் சத்ரு? பேப்பர் படிங்க டெய்லி தெரியும், டிவி பாருங்க டெய்லி, யார் சத்ருன்னு தெரியும். யார் இவர்களை எதிர்க்கிறார்களோ அவர்கள் நாசம், சர்வநாசம். அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு? இவரை எதிர்ப்பவன் இல்லை. நல்லவர், சத்தியவான், தர்மவான், நேர்மையானவர். இப்படி ஒரு ஒழுக்க சீலர் மீண்டும் 2024 2019 பெற்ற எம்பிக்களை விட அதிகமான எண்ணிக்கையில் எம்பிக்களை பெற்று சிறப்பானவராக வாழ்வார். சிறப்பான பிரதம மந்திரியாக வருவார். உலகம் போற்றும் பிரதமராக வருவார். பல நாடுகள் இவரை கண்டு ஆச்சரியப்படும். அந்த வித்தையெல்லாம் எங்களுக்கு கத்தாகணும். அவர் ஜாதகத்தில் இருந்தால் தானே வரத்துக்கு. இவருடைய ஜாதக மகிமை அவ்வளவு அற்புதமானது, அவ்வளவு அற்புதமானது. அறிவானவர், நேர்மையானவர், சத்தியமானவர், கருணை. சந்திரன் நீச்சப்பட்டு செவ்வாயோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தை கொடுக்கச்சு. இப்படிதான் இந்த நாடு இருக்க வேண்டும் என்று அவர் முன்னாடியே திட்டமிட்டு கொள்வார், அப்படி செயல்படுத்திடுவார் பல விஷயங்களை. நான் சொல்றது மக்களுக்கு மட்டும் இல்லை, அதே மாதிரி அவரால் உயர்ந்தவர்கள் பலர் இருப்பார்கள். நல்லாட்சி தருவார், ரொம்ப ரொம்ப நல்லாட்சி தருவார். இப்போ இந்த முறை 3ஆம் முறை தொடர்ந்து பிரதம மந்திரியாக வரைச்சு மதுரான்ற ஒரு ஊர் இருக்குது. அயோத்தின்ற ஊரில் ராமர் மாதிரி மதுராவில் கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணர் கோவிலை புதுப்பித்து கட்டுவார். நான் எதுவோ சொல்கிறேன்னு வச்சுக்காதீங்க. 2029 நான் narendramodi அவருடைய ஜாதகத்தை பற்றி பேசிச்சு நீங்கள் சொல்லுவீங்க, பார்த்தீங்களா கிருஷ்ணர் கோயில் கட்டணும். 2029 முடிவதற்குள் மதுரா நகரிலே கிருஷ்ணர் ஜென்ம பூமியில் அவருக்கு சிறப்பான கோவிலை கட்டி நமக்கு கொடுப்பார். நமக்கு கொடுப்பார். ராமர் கோயில் கட்டி எப்படி நமக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி. இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான சக்தி. கண்டிப்பாக ஜெயித்து நாட்டின் 3ஆம் முறை பிரதமராக சிறப்பான ஆட்சி தருவார்.
தாமரைக்கே வாக்களிப்போம், மீண்டும் modi ஆதரிப்போம். வெற்றி நிச்சயம், modi வெற்றி நிச்சயம். தொகுதி 40 நமதாகும் லட்சியம். தன்னலமின்றி தாயகம் காப்பவன் தலைவன். தலைவனை எதிர்க்கும் சுயநலவாதி பகைவன். தாமரைக்கே வாக்களிப்போம், மீண்டும் modi ஆதரிப்போம்.